Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு ரெண்டு விதமான சட்னி தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கோவக்காய் சட்னி. இதுக்கு தேவையான பொருள் கோவக்காய், பச்சை மிளகா, புளி. கோவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு 100 கிராம் கோவக்காய் எடுத்துக்கலாம். எல்லா கோவக்காவையும் இந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். கட் பண்ண கோவக்காவெல்லாம் இட்லி தட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். எண்ணெயில் வதக்கிறத விட இப்படி இட்லி கொப்பரையில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வடை சட்டியை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி இந்த வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிடணும். நல்ல வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான பச்சை மிளகாவை சேர்த்து வதக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். சட்னிக்கு தேவையான உப்பு, இப்போ கோவக்காவும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதையும் இந்த தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். மாற்றி எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கணும். நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பொரியல் இந்த மாதிரி செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. இப்படி சட்னியாக செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கோவக்காய் சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. முதல்ல கோவக்காவை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் வெங்காயம், மிளகாய், உப்பு, வெள்ளைப்பூடு 2, வெங்காயம் எல்லாம் சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து தாளிச்சிக்கலாம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வடை சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக காயம். எந்த சட்னிக்குமே கொஞ்சம் காயம் போட்டு தாளித்தா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அந்த தாளிப்பில் இந்த சட்னியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். கொஞ்சமாக ஜார கழுவுன தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. இப்போ கோவக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கோவக்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னியும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு, வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைக்கணும். கருவேப்பிலை, இஞ்சியெல்லாம் சேர்த்து அரைக்கும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு வாசனையாக இருக்கும். எல்லாம் சேர்த்து அரைச்சி இப்போ தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஜாரு கழுவி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் சட்னிலாம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு வத்தல் கிள்ளி போட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சாச்சு. இப்போ தேங்காய் சட்னியும் ரெடி, கோவக்காய் சட்னியும் ரெடி. இப்போ சூடாக இட்லி வச்சு தேங்காய் சட்னியும் கோவக்காய் சட்னியும் பரிமாறிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.